விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மனிதர்கள் தினமும் தங்களின் அன்றாட தேவைகளுக்காக தங்களின் செல்வத்திலிருந்து செலவு செய்கின்றார்கள். உணவு, உடை, தங்களின் இருப்பிடம் மற்றும் ஏனைய தேவைகளை நிறைவேற்ற அவர்கள் செலவு செய்கின்றனர். இதில் வாழ்வில் முக்கியமான தருணங்களுக்காகவும் முக்கியமான நிகழ்வுகளுக்காகவும் பெருந்தொகை பணத்தினை செலவிடுகின்றனர். உதாரணமாக பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், பண்டிகைகள் மற்றும் திருமணத்திற்காக பெருந்தொகை பணத்தினை எம்மில் அதிகமானவர்கள் செலவிடுகின்றனர். இந்த நிலையில் அண்மையில் அமெரிக்க நிறுவனம் ஒன்று நடத்திய ஆய்வில் இந்திய நாட்டவர்கள் பெருந்தொகையான பணத்தை தங்களது திருமணத்திற்கே செலவிடுவதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்தியர்கள் அதிகபட்சமாக உணவு மற்றும் கல்வியை விட திருமணத்திற்காகவே அதிக அளவில் செலவு செய்வதாக அமெரிக்காவைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இந்தியாவில் உணவு மற்றும் மளிகை பொருட்களுக்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு வருடமும் சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. இந்த தொகை திருமணத்திற்காகவே செலவிடப்படுவதாக அந்த நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. சராசரியாக ஒரு இந்தியர் கல்வியை விட தனது திருமணத்திற்காக 2 மடங்கு செலவு செய்வதாகவும் அந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஜெஃப்ரீஸ் என்ற நிறுவனம் நடத்திய ஆய்விலேயே இந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. ஜெஃப்ரீஸ் என்ற இந்த நிறுவனம் பன்னாட்டு முதலீட்டு மற்றும் நிதி நிறுவனமாகும். இந்த நிறுவனம் அமெரிக்காவினுடைய நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிறுவனம் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக செயற்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனமே அண்மையில் இந்தியர்களின் திருமண செலவுகள் பற்றிய ஆய்வை நடத்தியிருந்தது. இந்த ஆய்வின்படி இந்திய திருமணத்திற்காக 10.7 லட்சம் கோடி செலவு செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. இது அமெரிக்காவை காட்டிலும் 2 மடங்கு அதிகமாகும். ஒவ்வொரு திருமணத்திற்கும் சராசரியாக 12.5 லட்சம் வரையிலும் செலவு செய்யப்படுகின்றது. இந்தியர்களின் சராசரி ஆண்டு வருமானம் 4 லட்சம் ரூபாவாக இருக்கின்ற நிலையில் வருமானத்தை காட்டிலும் 3 மடங்கு அதிகமாக இந்த திருமணத்திற்கு செலவு செய்வதாக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தனிநபரின் ஆண்டு வருமானத்தை விட 5 மடங்கு அதிகமாக திருமணத்திற்காக செலவு செய்வதாகவும் அந்த ஆய்வில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் என்றாலே அதில் முக்கியமான பங்கு வகிப்பது ஆடைகள் மற்றும் நகைகள் தான். அவற்றின் செலவிற்காக சுமார் 30% பணம் செலவிடப்படுகிறது. உணவு மற்றும் அது சார்ந்தவைக்காக சுமார் 20 விதமான பணம் செலவிடப்படுகிறது. அதே போன்று புகைப்படங்கள், மேடை அலங்காரம் போன்ற இதர ஆடம்பர செலவுகளுக்காகவும் அதிக அளவில் பணம் செலவிடப்படுவதாகவும் அந்த நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.